ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்டிச் வந்து fly filling stitch தான் பார்க்க போகிறோங்க. ஸோ நம்ம அதுக்கு வந்து ஒரு லீஃப் பேட்டர்ன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிட்டு அதுக்கு சென்டரில் ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஃப்ளை ஸ்டிச் பார்த்துருப்போம், சேம் மெத்தேடு தான். பட் அதில் எக்ஸ்ட்ரா ஒரு செயின் ஸ்டிச் போட்டிருப்போம். இதில் அந்த ஸ்டிச் போட மாட்டோம். எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். ஸோ சென்டர் லைன்லேருந்து நம்ம த்ரெட்டை எடுத்துக்கிட்டு கொஞ்சம் கீழே இறங்கி இறக்கி த்ரெட்டை எடுத்துக்கிட்டு மேலே அந்த ஷார்ப்பில் கொண்டு போய் ஒரு ஸ்டிச்சை போட்டு அப்படியே கீழே கொண்டு வந்து லாக் ஸ்டிச், குட்டியாக ஒரு ஸ்டிச். தென் லெஃப்டில் போய் ஒரு ஸ்டிச், அதை அப்படியே கீழே கொண்டுட்டு வந்து கீழே ஒரு லாக் ஸ்டிச். தென் ரைட்டில் போய் ஒரு ஸ்டிச், அதை அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு லாக் ஸ்டிச். அதாவது நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு செயின் போட்டு போட்டு போயிருப்போம். பட் இதில் அந்த செயின் போட மாட்டோம். பாருங்கள், நம்ம வந்து லெஃப்ட்டு ரைட்டில் போயிட்டு அதை அப்படியே கீழே கொண்டு வந்து லாக் ஸ்டிச் போட்டுட்டு குட்டியாக லாக் ஸ்டிச் போட்டுட்டு கண்டினியூ பண்ணுவோம். பாருங்கள், இப்போ லெஃப்டில் போய் ஒரு ஸ்டிச், அதை கீழே இறக்கி கொண்டு வந்து கீழே லாக் ஸ்டிச். ரைட்டில் போய் ஒரு ஸ்டிச், அதை அப்படியே கீழே கொண்டு வந்து lock stitch. But filling stitch பொறுத்த வரைக்கும் ரொம்ப நெருக்கி நெருக்கி போடணும். ஸோ அப்போ தான் ஃபில்லிங் அப்படிங்கிற அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம த்ரெட்டை எடுக்கிறோம், லெஃப்ட்டுக்கு போகிறோம், அதை அப்படியே கீழே கொண்டு வந்து கீழே ஒரு குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச். தென் ரைட்டுக்கு போகிறோம், ரைட்டில் போயிட்டு அப்படியே கீழே கொண்டுட்டு வந்து கீழே ஒரு லாக் ஸ்டிச். எப்பவும் போல தான் நூலை ரொம்ப ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணணும். ரொம்ப பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா அருந்துரும். அகெயின் நீங்கள் ஃபஸ்ட்டுருந்து போடுற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ரீயாக போடுங்க. ஸோ ஈஸியாக வந்துடும் இந்த ஸ்டிச்சு. ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சு. நம்ம வந்து ப்ளவு ப்ளவுஸில் வந்து ஒர்க் பண்ணும்போது இந்த ஃப்ளாரல் லீஃப் இந்த மாதிரி பேட்டர்ன் எல்லாம் நம்ம போடுவோம். ஸோ அப்போ அங்கே வந்து இந்த லீஃபுக்கெல்லாம் இந்த லீஃப் ஃபில்லிங் போட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்டிச் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், நூல் அப்போ உங்களுக்கு வரல அப்படின்னா கொஞ்சம் நூலை ஃப்ரீயாக விட்டு இப்படி இழுத்தீங்க அப்படின்னா வந்துடும். ஆனால் டைட்டாக பிடிச்சி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நூல் வந்து கட் ஆகிடும். ஸோ ஃப்ரீயாக ஹேண்டில் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு, ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சும் கூட. பொறுமையாக வாய்ஸை மியூட்டில் போட்டுட்டு கூட நீங்கள் பாருங்கள். நம்ம ஃப்ளை ஸ்டிச் போட்ட மாதிரியே தான் அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு செயின் ஸ்டிச் போட்டு லெஃப்ட் ரைட்டு போயிருப்போம். அந்த செயின் ஸ்டிச் வந்து இங்கே போட மாட்டோம், அவ்வளோதான். ரொம்ப ஈஸியான ஸ்டிச்சு. நான் வந்து இப்போ ப்ளூ கலர் த்ரெட்டில் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து லீஃப் அப்படிங்கிறனால க்ரீனில் போட்டுக்குங்க. உங்களோட க்ரியேட்டிவிட்டி தான், நீங்கள் எப்படி வேணாலும் போடலாம். பட் இது லீஃப் ஃபில்லிங்க்கு நம்ம இந்த ஸ்டிச் வந்து யூஸ் பண்ணுவோம்.
ப்ளவுஸ்லாம் வந்துட்டு இந்த ஃபில்லிங்க்காக ஃப்ளாரல் பேட்டர்ன் வரைஞ்சி அதில் லீஃப் கொடுக்கும்போது அந்த லீஃபுக்கு இந்த மாதிரி நம்ம ஃபில்லிங் கொடுத்தோன்னா அழகாக இருக்கும். ஸோ அதுக்காக போடுற ஸ்டிச்சு தான். ஸோ நம்ம இப்போ இப்போ வந்துட்டு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். கம்ப்ளீட் போகிறதுக்கு முன்னாடி க கண்டினியூவாக போட்டுக்கிட்டே வரணும். அதாவது இடம் வந்துட்டு கேப் விடாமல் நம்ம இதை போட்டு கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு எதாவது டவுட்னாலும் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஸோ கடைசியாக வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா என் நாட் போடாமல் அதை அப்படியே கண்டினியூவாக நீங்கள் வந்துட்டு செயின் ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணணும். நான் எப்பவும் சொன்ன மாதிரி தான், ஒரு ஸ்டிச் போடுறோம் அப்படின்னா அதோட அவுட்லைனை வந்து அப்படியே சும்மா விடக்கூடாது. ஸோ ஃபினிஷிங் இருக்காது. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி அப்படியே கண்டினியூவாக லாக் போடாமல் அப்படியே நீங்கள் கண்டினியூவாகவே வந்து செயின் ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். குட்டி குட்டியாக போட்டிங்க அப்படின்னா அழகாக இருக்கும். ஸோ அந்த அவுட்லைனில் ஃபுல்லாக வந்து செயின் ஸ்டிச் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க. இந்த ஷார்ப் வரும்போது என்ன பண்ணணும்னா நம்ம ஆப்போசிட்டில் டேர்ன் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு குட்டியாக ஒரு ஸ்டிச் போட்டுட்டு அடுத்தது டேர்ன் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஷார்ப்னஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், அழகாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், ஃபாலோ பண்ணிக்கிங்க. பொறுமையாக போட்டிங்கனாலே வந்துடும். ஸோ இதுக்கு ஒரு ஷேப் இருக்குது, அந்த ஷேப் போட்டுட்டு சென்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டிசைன் போட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு டிசைன் போடணும், ஷேப்பு டிசைன் கண்டிப்பாக ஒவ்வொரு ஸ்டிச்சுக்குமே போடணும். நம்ம ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா என் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நீங்கள் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த ஸ்டிச்சு போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம் பாருங்கள். ஸோ இதுக்கு வந்து என்ன ஷேப் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இதுக்கு வந்து நீங்கள் என்ன ஷேப் போடணும் அப்படின்னா ஒரு ஷேப் மட்டும் போட்டால் போதும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு லோட்டஸ், ஒரு த்ரீ பெட்டல் இருக்கிற மாதிரி ஒரு லோட்டஸ் ட்ரா பண்ணிக்கிட்டு அதில் ஸ்டெம் வரைஞ்சி ஸ்டெம்மில் வந்துட்டு ஒரு ஃபைவ் லீஃப் இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்குங்க. அந்த ஃபைவ் லீஃப்லேயுமே நீங்கள் இந்த ஸ்டிச்சஸ் தென் வந்து லோட்டஸில் அந்த பெட்டல்ஸில் வந்துட்டு இந்த ஸ்டிச்சஸ் வந்து அப்ளை பண்ணிவிட்டு செயின் ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து ஃப்ளை ஃபில்லிங் ஸ்டிச் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் கிளாஸில் வேற ஒரு ஸ்டிச்சஸில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.